கண்ணுல ஒரு சின்ன தூசி விழுந்துருச்சுன்னா நம்ம எப்படி பார்ப்போம்? விழிதான் முக்கியமான ஒரு உறுப்பு. விழி போல எண்ணி நம் மொழி காக்க வேண்டும். பிறகு காமராசர் சொல்றாரு, அவர் சொல்றதான் சார் பாட்டுல வருது, தவறான பேருக்கு நேர் வழிகாட்ட வேண்டும். அவர் வழிகாட்ட வேண்டும் சொல்ல, நேர் வழிகாட்ட வேண்டும். அவ்வளவு அழகான சிந்தனைகள் அவர் சேர்ந்த மாதிரியே பாட்டு இருக்கு பாருங்க.
விழி போல எண்ணி நம் மொழி காக்க வேண்டும், தவறான பேர்க்கு நேர் வழி காட்ட வேண்டும். விழி போல எண்ணி நம் மொழி காக்க வேண்டும், தவறான பேர்க்கு நேர் வழி காட்ட வேண்டும். மனதோடு கோபம் நீ வளர்த்தாலும் பாவம், மனதோடு கோபம் நீ வளர்த்தாலும் பாவம். மெய்யான அன்பே தெய்வீகமாகும், மெய்யான அன்பே தெய்வீகமாகும். நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
இது அந்த காலத்து பாட்டு.